வண்டியை எங்கே வந்து நிறுத்துறான் பாரு போலீஸ்காரன். பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸு நிற்கிது போக முடியாமல், ரெண்டு கண்டெய்னர் நிற்கிது, ரெண்டு டிப்பரை வண்டியும் நிறுத்திட்டான். அந்த ஆம்புலன்ஸுக்காரன் ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கான். நல்லா தெரியுதா உங்களுக்கு? நல்லா பாருங்கள். ஆம்புலன்ஸுக்காரன் ஹார்ன் அடிச்சிருக்கான். இந்த டிப்பரை எங்கே வந்து நிப்பாட்டி வச்சுருக்கான் பாரு அந்த போலீஸ்காரன். இவங்க அப்படியே ஒழுங்காக பார்க்குற மாதிரி தான், அதெல்லாம் கிடையாது. காசுக்கு தான், காசுக்கோசம் தான். ரெண்டு வண்டியும் மண் வந்து எங்கேயோ கீழே கிடந்த மண்ணை அள்ளிட்டு வருது. காசுக்கு தான், எப்படியும் காசு வாங்க தான் அவன் பார்க்குறான். இந்த போலீஸ்காரன் இப்போ போயிட்டு இருந்தான் பைக்கில், இப்போ முன்னாடி போயிட்டு இருந்தான். எதிர்க்க வண்டியை பார்த்துப்புட்டு துரத்தின்னு வந்து நிப்பாட்டிட்டான். இல்லை பார்க்குறான், என்ன பண்ணுறான் பார்ப்போம். அந்த வண்டிக்காரர் முன்னாடி எதுவுமே நிறுத்திட்டு ஓடியாராரு. இந்த நீல சட்டை போட்டுன்னு போகிறாரு பாரு தான். என்ன தான் நடக்குது பார்ப்போம். காசுக்கு கடி போடுறான், நல்லா தெரியுது. இந்த வண்டியெலாம் பிடிச்சா கவர்மெண்ட்டுக்கு எப்படியும் 25,000 கட்டணும். பர்மிட் இல்லாமல் ஏற்றிருப்பாங்க அந்த மண்ணெல்லாம். ஏன்னா இது வேறு எங்கேயும் வெட்டி அள்ளிட்டு வராங்க. இதுக்கெல்லாம் பர்மிட் இருக்க வாய்ப்பே இல்லை. பிடிச்சா குறைஞ்சது 25,000 கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டி ஆகணும். ஆனால் இவங்க பிடிக்க மாட்டாங்க. 2,000 3,000 காசை வாங்கிட்டு இந்த போலீஸ்காரன் விட்டுருவான் கண்டிப்பாக.
எப்படி அதுக்கு தான் நிப்பாட்டி வச்சுட்டான் வண்டியை. ரெண்டு வண்டி, ரெண்டு வண்டிக்கு என்னாச்சு? ரெண்டு வண்டிக்கும் 50,000 ரூபா கட்டி ஆகணும் வரி. அது இல்லாமல் வண்டி எடுக்க முடியாது. என்ன தான் நடக்குதுன்னு பார்க்குறேன் லாஸ்ட் வரைக்கும். காசு வாங்காமல் அவன் விட மாட்டான் கண்டிப்பாக. எவ்வளோ நாய் போராடுறான்னு பார்ப்போம். ஆனால் அவனை பேசுறது நம்மளுக்கு புரியல. ஒரு டிப்பர் வந்து முன்னாடி போயிட்டுது. எப்படியா இருந்தாலும் அவன் காசு வாங்காம விட மாட்டான். இந்த மாதிரி போலீஸ்காரனால தான் லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு விட்டுறது. நமக்கு டைம் ஆகிட்டுது, நம்ம லோடு போகணும். இதே பார்த்துருந்தா நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது. கிளம்பு.